ஆன்மீகம் என்பது மன அமைதியை நிம்மதியை தந்து மக்களை ஒற்றுமையா இருக்க வைக்கணும் நாலு பேருக்கு நல்லது செய்யணும் இதுதான் உண்மையான ஆன்மீகமாக இருக்க முடியும் ஒரு சிலருடைய அரசியல் லாபங்களுக்காக பிரிவுகளையும் பிளவுகளையும் உண்டாக்கி சமூகத்தை துண்டாடும் சதி செயல்கள் அது நிச்சயமா ஆன்மீகம் அல்ல அது அரசியல் மலிவான அரசியல் தீபம் எங்க ஏற்றப்படணுமோ எப்போ ஏற்றப்படணுமோ சரியா முறையா நான் இன்னும் பெருமையோடு பக்த பெருமக்களுக்கு சொல்றேன் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு நாள்ல நல்லா கவனிங்க ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு நாளில் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட திருக்கோயில்களுக்கு குடமுழுக்க நடத்தி இருக்கிறோம் இப்ப அந்த எண்ணிக்கை இன்னும் கூடி இருக்கும் இப்படிப்பட்ட அரசை பார்த்து ஆன்மீகத்துக்கு சொன்னா அப்படி சொல்ற உள்நோக்கம் என்னன்னு உண்மையான பக்தர்களுக்கு தெளிவா தெரியும் அறத்தை கொண்டாடக்கூடிய அமைதியான மாநிலமாகத்தான் தமிழ்நாடு என்றைக்கு இருக்கு மதுரை மக்கள் கிட்ட சொன்னா வாங்க வாங்க வரவேற்பாங்க அதுவே வன்முறையை தூண்ட கூப்பிட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா மதுரை ஸ்ட்ராங்களை சொல்லணும்னா கலவரம் போல பார்த்து என்ன சொல்லுவாங்க தெரியுமா புடானிலையை அடிச்சு விரட்டு அடிப்பாங்க அமைதியின் பக்கம் நிற்கிற மதுரை மக்களுக்கு நான் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் பாராட்டுகிறது தெரிவித்துக்கிறேன்